ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா காணும் பொங்கல்celebration தான். காணும் பொங்கல் செலிப்ரேஷனுக்கு நாங்கள் ஒன்றும் பயங்கரமாலாம் எதுவும் பண்ணலை. காலையில் எழுந்தோம், ஃப்ரெஷ் ஆனோம், சாப்பிட்டோம். அது வந்து ஃபிக்ஸ் பண்ணி பண்ணலை, இது திடீர்னு கிளம்புன ஒரு பிக்னிக் மாதிரி தான். பிக்னிக் கூட கிடையாது, கோவிலுக்கு தான் போகணும், பிக்னிக் சொல்ல முடியாது. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா தூங்கி எழுந்து ஒரு 7, 7:30 போல் எழுந்து சரி ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு சாப்பிட்டுட்டே இருந்தோம். திடீர்னு மாமா வந்தாங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு சோளிங்கர் கூப்பிட்டுருக்கோம், போகவே மாட்டேறீங்க, வரவும் மாட்டேறீங்க, இந்த வாட்டி போயே ஆகணும். மாமா டைம் ஆகிடுச்சு எப்படி அப்படின்னு சொல்லி யோசித்தோம். பரவாயில்ல, நம்ம சோளிங்கர் போயிட்டு வந்துடலாம், அந்த ஒரு கோவில் மட்டும் போயிட்டு வந்துடலாம், மற்ற எங்கேயும் போக முடியாது, அங்கே மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் பிளான் பார்த்தீங்கன்னா திருத்தணி, சோளிங்கர், அப்புறம் இன்னொரு கோவில் ஏதோ சொன்னார் மாமா. 3 கோவில் போகலான்ட்டு பிளான் பண்ணாங்க. டைம் இல்லாதால ஒரு கோவில் மட்டும் தான் போனோம். போகிற வழியெல்லாம் செம்மையாக இருந்ததுங்க. அது நல்லா நல்லா ஊர் சைடு போல் நல்லா இயற்கை காட்சியெலாம் அவ்வளோ அழகாக இருந்தது. வயல்வெளிகள்லாம் சூப்பராக இருந்தது. நிறைய ஆறு ஏரிலாம் நிறைய இருந்ததுங்க. வழியேற நிறைய ஆறு ஏரி கிணறு இதெல்லாம் நிறைய இருந்தது. நிறைய டிஃப்ரெண்ட்டான கோவில்கள்லாம் இருந்தது. நம்ம சிவன் கோவில், முருகர் கோவில் தான் நல்லா சூப்பராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெக்காளி அம்மன் இவங்களாம் இருந்தாங்க. என்ன விஷயம், உங்களுக்கு வீடியோவில் எல்லா கோவிலுமே வரும். முடிஞ்ச அளவுக்கு என்னால் எடுக்க முடிஞ்ச அளவுக்கு வேனில் போக சொல்ல அப்படியே நான் உட்காந்தபடியே ஒரு சில வீடியோஸ்லாம் எடுத்திருக்கேன். அதாவது வழியில் இருந்த கோவில்கள், கடைகள் இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஏரிகள் நிறைய இருந்தது, அந்த ஏரிகள்லாம் கூட எடுத்துகிட்டே வந்தேன். நீங்கள் நல்லா ரெண்டு சைட்லேயும் பார்த்துட்டே வாங்க. எனக்கு ஏரியா நேம்லாம் தெரியல, நான் இதான் ஃபஸ்ட் டைம் போகிறது. ஆனால் லொக்கேஷன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் இருந்தது. அதனால் ஃபுல்லாகவே வீடியோ எடுக்க முடிஞ்ச அளவுக்குன்னு எடுத்தேன். இங்கே பாருங்கள், சிவன் கோவில் நல்லா பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது. இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க போல். அந்த கோவில் தாண்டி ஒரு 20 நிமிஷம் கழித்து சரி டீ பிரேக் மாதிரி எடுத்தோம். ரொம்ப லாங்காக வந்துடுச்சு இல்லைங்களா, ஒரு 1 ஹவருக்கு மேலே ட்ராவல் பண்ணதால் கொஞ்சம் டீ பிரேக் மாதிரி எடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே ஓரத்துலேயே டீ கடை இருந்தது. எல்லா ஸ்நாக்ஸுமே இருந்ததுங்க, போண்டா டீ எல்லாமே இருந்தது. மாமாக்கெல்லாம் எப்பயுமே வெளியே கூட்டிகிட்டு போனால் பசியாகவே கூப்பிட்டு போக மாட்டாங்க, ஏதாச்சும் வாங்கி கொடுத்துட்டே இருப்பாங்க. பசி இல்லாமல் தெம்பாக போகணுன்றதுக்காக. வழியில் நாங்கள் மசாலா சுண்டல், அந்த சமோசா, போண்டா, டீ, காஃபி எல்லாம் சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்சுட்டு தான் வேனில் ஏறி கிளம்புனோம். சூப்பராக இருந்தது. எப்படி சொல்கிறது சொல்ல முடியல, தெரியலங்க. ரொம்ப நிறைய ஜனமும் இல்லை, ஒரு 3-4 ஃபேமிலி தான் போனோம். எங்கள் ஃபேமிலி வரைக்கும் தான் போனோம். போக சொல்ல பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாங்க. வெங்காயம், தக்காளி, முள்ளங்கி கீரை, பிரண்டை, அப்புறம் எல்லா கீரைகளும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து விற்றுட்ருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரக்கோணம் மார்க்கெட் தாங்க. அரக்கோணம் மார்க்கெட் இவ்வளோ பெருசு நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. அரக்கோணத்துக்கு நான் இதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். இவ்வளோ நாள் நான் இதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அரக்கோணம் தாண்டி போயிருக்கேன். நான் அந்த மார்க்கெட்லாம் அந்தளவுக்கு நோட் பண்ணது கிடையாது. வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கோல்டாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. தண்ணியெல்லாம் மாற்றி மாற்றி குடிச்சதால கொஞ்சம் கோல்டாக இருக்குது. அரக்கோணம் மார்க்கெட் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. எல்லாமே நம்மளுக்கு அங்கே கிடைக்கும் போல். அங்கே மார்க்கெட்டில் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி நான் வீடியோ எடுத்தேன். நிறைய கடைகள் இருக்குது.
பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கிராமம்னு சொல்லுவாங்க, ஆனால் கிராமம் மாதிரி இல்லை, ரொம்ப அருமையாகவே இருக்குது, சூப்பராக இருக்குது. நாங்கள் அரக்கோணம்லாம் போக சொல்ல பார்த்தீங்கன்னா லஞ்ச் டைம் மாதிரி ஆகிடுச்சு. சரி, லஞ்ச் டைம் வந்த உடனே அங்கேயே எதனா ஹோட்டல் பார்க்கலாம் பார்த்தா எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கடையாக தான் இருந்தது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஹோம்மேட் ஃபுட்டுங்க. சூப்பராக கூரை கடை மாதிரி வச்சுருக்காங்க. வீட்லேயே சமைச்சு கொடுக்குறாங்க ஃபுட்டு. சூப்பராக இருந்ததுங்க. நல்லா உருளைக்கிழங்கு தொக்கு, புடலங்காய் தொக்கு, அப்பளம், சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், அப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை எல்லாமே வச்சுருந்தாங்க. அழகாக இருந்தது, நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. அந்த அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா பழைய அரிசி போல் புழுங்கல் அரிசி. சாப்பாடு நல்லா நைஸாக நிறைய சாப்பிட முடிஞ்சுது நம்மளால். கொஞ்சம் ஒரு படி எக்ஸ்ட்ராவே போச்சு சாதம். வீட்டு சாப்பாடுனாலே எப்படி இருக்கும் அப்படி தாங்க செஞ்சு வச்சுருந்தாங்க. ஹோட்டலெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இல்லவே இல்லை. அவ்வளோதான். அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வழியேற போக சொல்ல மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சி மலைலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே இருக்குது. வழியேற மலைகள் நல்லா பெரிய பெரிய மலைகளாக இருக்குது, பார்க்க அழகாக இருந்தது. அதெல்லாம் கூட உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். வழியேற மலையில் கோவில்கள், நிறைய கோவில்கள், முருகர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில் நிறைய இந்த எல்லாமே நான் வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோவில் கிட்ட வந்தாச்சுங்க, சோளிங்கர் வந்தாச்சு. இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். வர சொல்லவே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பச்சை நிற ஆஞ்சநேயர் நல்லா பெருசாக வச்சுருக்காங்க. அப்புறம் என்ட்ரன்ஸில் வழியில் போயிட்டு உள்ளே போயாச்சு. போன பிறகு இறங்கிட்டு நாங்கள் சாமியை பார்க்கலான்னு படியேறதுக்கிட்ட போக சொல்ல சாமி ஊர்வலமே வந்தாங்க. ராமர், லக்ஷ்மணன், சீதாதேவி 3 பேரும் ஊர்வலமாக வந்தாங்க. அதே போல் அலங்காரமும் பண்ணிட்டு வந்தாங்க. கிருஷ்ணர் மாதிரி, ராதை மாதிரி, அந்த மாதிரி வேஷம்லாம் போட்டுட்டு வந்தாங்க. நல்லா இருந்தது. ஆஞ்சநேயர் மாதிரிலாம் வேஷம் போட்டு வந்தாங்க. அதெல்லாம் கூட எடுத்துட்டு அங்கேயும் கொஞ்சம் டீ குடித்தோம். ஒரு டீ குடிச்சு தான் நாங்கள் படியை ஏற ஆரம்பித்தோம். படி ஏற சொல்ல எல்லாரும் தயங்குற மாதிரி 1300 சில்லற படியா எப்படி அப்படின்னு யோசித்தோம். ஆனால் படி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நல்லா கிட்ட கிட்ட இருக்க படி நல்லா லென்த்தாக இருக்குது. நம்ம பொறுமையாக அழகாக ஏறலாம், ஒன்றும் சிரமம்லாம் தெரியல. ஒரு சிலர் சொன்னாங்க 3 ஹவர்ஸ் போல் ஆகும், 2 ஹவர்ஸ் போல் ஆகும்னாங்க. எங்களுக்கு கரெக்டாக 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் தான் ஆச்சு. அதுவும் ஜென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 3/4 மணி நேரத்துலேயே மேலே ஏறிட்டாங்க, விறுவிறுன்னு ஏறிட்டாங்க. நாங்களாம் மட்டும்தான் கொஞ்சம் ஸ்லோவாக ஏறணும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம், மூச்சு வாங்குறதுனால. படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டு, பயமாலாம் இல்லை, அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறது. அக்கா மாமாலாம் நிறைய டைம் போயிட்டாங்க. நல்லா வேண்டிட்டு வந்தாங்க சாமியை போயிட்டு. நல்லா படியை அழகாக பொறுமையாக நிதானமாக ஏறணும். போக சொல்ல பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்லாம் வாங்கிட்டு போனோம். அங்கே நிறைய வயசானவங்க இருக்காங்கங்க. முடிஞ்ச அளவு உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கிட்டு போய் நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. நம்மளால் முடிஞ்சது பிஸ்கெட்ஸு, பெட்ஷீட் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம், நிறைய இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போயிட்டு ரொம்ப வயசானவங்களுக்காக பார்த்து கொடுத்தோம். திருநங்கைங்க கூட வந்து வாங்கிக்கிட்டாங்க, பெட்ஷீட்லாம் வாங்கிக்கிட்டாங்க. கொடுத்துட்டு தான் நாங்கள் படியே ஏற ஆரம்பித்தோம். ஏற சொல்ல பிஸ்கெட் நிறைய எடுத்துகிட்டு போனதால் நிறைய பேருக்கு எங்களால் நிறைய வயசானவங்களுக்கு பிஸ்கெட்ஸ் கொடுக்க முடிஞ்சது. வழியில் குரங்குலாம் நிறைய இருக்குங்க. நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏற சொல்ல பார்த்தே இருங்க. நான் படி ஏறத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கற்பூரம்லாம் வச்சுட்டு நல்லா தொட்டு கும்பிட்டுட்டு மனசார வேண்டிட்டு தான் நான் படியே ஏற ஆரம்பித்தேன். வழியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாமி கயிறு, ஃபோட்டோ, இந்த வாஸ்து பொருட்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நிறைய வழியேற கடை தான். உங்களுக்கு ஒன்றும் பெருசாக அந்த ஏறுற சிரமமே தெரியாது. ஏன்னா ஜனங்கள் பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டும் இறங்கிக்கிட்டும் இருக்காங்க. அன்றைக்கி வேறு காணும் பொங்கல் இல்லைங்களா, காணும் பொங்கல் அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சோழிங்கல்ல பார்த்தீங்கன்னா கிரிவலம் போவாங்களாம். அதனால் நிறைய ஜனம் வந்திருந்தாங்க. கோயில் ஜனமாக இருந்தாலும் நாங்கள் சாமி சூப்பராக தாங்க பார்த்தோம். எக்கச்சக்கமான ஜனம். நாங்கள் அந்த பக்கம் ஏறிட்டே இருக்கோம், அந்த பக்கம் ஜனங்க இறங்கிக்கிட்டே இருக்காங்க. குரங்குங்க பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குரங்குகள் இருக்குது. நீங்கள் போக சொல்ல ஒரு கொம்பு கையில் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அடிக்க தேவையில்லை, ஆனால் ஒரு சேஃப்டிக்கு கொம்பு கையில் வச்சுக்கிறது நல்லது. ஆக்சுவலாக நாங்கள் ஏற சொல்லவே ஒரு ஆன்ட்டியோட பர்ஸை பிடுங்கி கீழே போட்டுடுச்சு. அவங்க பயந்துட்டாங்க. அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் சேர்ந்து தான் துரத்தி பிடுங்கி கொடுத்தாங்க. நானே பயந்து பயந்து மொபைல் வச்சு வீடியோவே எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறமா எடுத்து பேக்குள்ளே போட்டு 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 தான் எடுத்துகிட்டு போனேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவர் கொம்பு எடுத்துக்கிட்டார் கையில், அடிக்கலாம் இல்லை, ஆனால் கையில் சும்மா கொம்பு எடுத்துக்கிட்டோம். மேலே ஏற ஏற நம்மளுக்கு சூப்பராக இருக்குதுங்க. லொக்கேஷன் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. பனி வேறு லெவலில் பனிங்க. அது நாங்கள் ஏற சொல்ல பார்த்தீங்கன்னா மதியம் போல் ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பனி, நல்லா உயரம் இல்லைங்களா, 1300 சில்லற படி இருக்குதுங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 400 படிக்கிட்டே ஏறிட்டேன். ஏற சொல்ல நான் நோட் பண்ணவே இல்லை. படி எண்ணிக்கை வந்து அங்கே போட்டிருக்காங்க, 100 200ன்னு போட்டிருக்காங்க. நான் பார்க்கல. நான் வந்து 400வது படி வர சொல்ல தான் நான் பார்த்தேன். ஏன்னா கொஞ்சம் க்ரௌடாக இருந்ததுனால சரியாக கவனிக்க முடியல. அதுக்கப்புறம் 400, 500, 600, 700, 800 சொல்லிட்டு எல்லா படியும் நான் அந்த வீடியோ எடுத்திருப்பேன் பாருங்கள். கரெக்டாக 100 100 படிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்ஸ் போட்டிருக்காங்க. அதை வரிசையாக அந்த 1300 படி வர வரைக்கும் நான் வீடியோ எடுத்துகிட்டு தான் போனேன். ஒரு 700 படி ஏறின பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம டீ காஃபி குடிக்கணும்னா குடிக்கலாம், ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ணுன்னா சாப்பிட்லாம். வழியில் கடைகள் இருக்குங்க. அவ்வளோ உயரத்தில் கடைகள் வச்சுருக்காங்க. நிஜமாகவே சொல்கிறாங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நல்லா இவ்வளோ உயரத்தில் திருப்பதி நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேங்க, எப்படி இவ்வளோ மேலே போய் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா வண்டிலாம் போக ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. இவங்க எப்படி கட்டினாங்கன்னே தெரியல. மேலே நரசிம்ம பெருமாள் கோவில் பிரம்மாண்டமாக இருக்குது, சூப்பராக இருக்குது கோவில். அங்கே வியூலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அங்கே மேலேருந்து பார்க்க சொல்ல கல்குவாரி அந்த செம்மையாக இருந்தது பார்க்கறதுக்கு. நாங்கள் படி ஏற சொல்ல ஐயோ இவ்வளோ படியா அவ்வளோ படியான்னு சொல்லிகிட்டே போனோம். ஆனால் கடைசியில் பார்த்தாக்கா அவ்வளோ படி ஏறினதே தெரியலைங்க. 1000 படி வர சொல்ல கொஞ்சம் 2 நிமிஷம் நின்றுட்டு ஆஞ்சநேயரை மனசார நினச்சிக்கிட்டு தான் மேலவே ஏற ஆரம்பித்தோம். நாங்கள் கூட பரவாயில்லைங்க, வேண்டுதல் போல் ஒரு பாப்பா. அவங்க கீழே படியிலேருந்து ஃபஸ்ட்டு படியிலேருந்து மேலே படி வரைக்கும் லாஸ்ட்டு படி வரைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டே வந்தாங்க. ஒருத்தவங்க குங்குமம், ஒருத்தவங்க மஞ்சள், ஏதோ பெரிய வேண்டுதல் போல் வச்சுட்டே வந்தாங்க. அதெல்லாம் இன்னும் சிரமம் தாங்க. ஆனால் கடவுள் வந்து நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டா செஞ்சு கொடுப்பாரு இல்லைங்களா? அந்த நம்பிக்கையால் அவங்க நடந்திருக்கு போல், அவங்க அதை செஞ்சுட்டே வந்தாங்க. இது வந்து 1200வது படி ஏற சொல்ல. அதுக்கப்புறம் இப்போ ஏற பொறுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் நாங்கள் முடிக்க போகிறோம். ஏற சொல்ல ஒரு 50 படியிலேருந்து ஒரு 70 படி வரைக்கும் தான் ரொம்ப நெட்டாக இருந்தது. மற்ற எல்லாமே நார்மலாக தான் இருந்தது. மேலே ஏறிட்டு உங்களுக்கு வீடியோ பாருங்கள், வியூ காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். நரசிம்மர் உட்காந்துருப்பாரு அந்த கோபுரத்தில். இது சின்ன கோபுரம், ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய கோபுரம், மெயின் கோபுரம். இதுதான் பெரிய கோபுரம். இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்கு, பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. சிலைலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் செதுக்கி வச்சுருக்காங்க. 1305 படிங்க.
அவ்வளோதான், மொத்தம் ஏறி முடிச்சாச்சு. ஏறி முடித்தோடனே மேலே பார்த்தீங்கன்னா பனி காதெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிச்சு. இத்தனைக்கும் மதிய டைம் தான், ஆனால் அவ்வளோ பனி ஓவராக இருந்தது. ரொம்ப பனிங்க. அந்த இடம்லாம் அப்படியே ரொம்ப கூலிங், மழையாக இருக்கிறதாலையா என்ன தெரியல, ஃபுல்லாக மழை இருக்கிறதாலையா என்ன தெரியல. ஆக்சுவலாக இந்த நான் நரசிம்மர் கோவில் படி ஏற சொல்ல மட்டும் வீடியோ எடுத்தேன். அங்கே ஆஞ்சநேயர் கோவில் பசங்க எடுக்க முடியல, ரொம்ப பொழுது போயிடுச்சுனால. இவருக்கே வந்து பார்த்துட்டு க்யூவில் நின்னோம். க்யூவில் நின்று சாமியெல்லாம் பார்த்து, க்யூவில் நின்னாலும் நாங்கள் ஃப்ரீயாக தாங்க பார்த்தோம். சாமியை ரொம்ப ஃப்ரீயாக அழகாக பார்த்துட்டு வந்தோம். ரோப் கார் இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் போக சொல்ல பார்த்தீங்கன்னா புக்கிங் அங்கே வந்து ஆல்ரெடி இன்றைக்கி விசேஷன்றதுனால நிறைய பேர் புக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க போல். எங்களால் புக் பண்ண முடியல. அதனால் ரிட்டர்னுக்கும் கேட்டோம் நாங்கள், இல்லை. ஆனால் நாங்கள் என்ன சொல்லிட்டோம், ஏற சொல்ல தான் சிரமம், நம்ம ஏறியே வந்துட்டோம், இறங்குறது ஒன்றும் பெரிய சிரமமாக இருக்காது இல்லைங்களா. அதனால் இறங்க சொல்ல இறங்கி வர சொல்ல ஈஸியாக இறங்கி வந்துட்டோம். இங்கே நான் ரோப் கார் போகிறது உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். ரொம்ப பார்க்கவே பயமாக இருந்ததுங்க. இந்த பக்கம் 4 அழகாக கீழே இறங்குது, அந்த பக்கம் 4 மேலே ஏறுது. ரொம்ப ஹைட்டாக இருக்குது, வெறும் ஒரு கம்பியில் தான் மூவ் ஆகிட்டுருக்கு. ரொம்ப பார்க்க பயமாக தாங்க இருக்குது. அதுக்கு நடந்தே போயிடலாம் போல் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் அழகாக தான் இருக்குது. கோவில் உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரசாதம்லாம் கூட கொடுக்குறாங்க, விற்கிறாங்க. நம்ம வேணும்னா வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பஜனை எல்லாம் நடக்குதுங்க. இப்போ அந்த மார்கழி முடிஞ்ச கையோட இப்போ பொங்கல் இருந்ததுனால பஜனை எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொடி மரத்துக்கிட்ட நிறைய பேர் வேண்டிக்கிட்டு விளக்குலாம் ஏற்றுனாங்க, கற்பூரம்லாம் ஏற்றுனாங்க. நிறைய பேர் வேண்டுதல் செய்யணுன்றதுலாம் அங்கே தான் வந்து கொடி மரத்துக்கிட்ட தான் செய்கிறாங்க. சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக அந்த கோவில் கட்ட சொல்ல இப்போ பார்த்து நம்ம 1950 1970 அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா. ஆனால் இது பார்த்தீங்கன்னா கட்டினதே பார்த்தீங்கன்னா 50, வெறும் 50வது வருஷம்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. 1 2 3 4ன்னு சொல்ல சொல்ல 50ன்னு வரும் இல்லைங்களா. அந்த 50வது வருஷம்னு சொல்கிறாங்க. நிஜமாக எனக்கு புரியல, 50வது வருஷம்லாம் என்ன காலகட்டம், அப்போல்லாம் எப்படி இந்த கோவில் உருவாச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அங்கே இருக்கவங்க அப்படி சொன்னாங்க. எனக்கு இது சரியாக டீட்டெயில் தெரியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த மாதிரி விஷயம் அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா உங்களுக்கு சொல்லுங்கள். எனக்கு சரியாக தெரியல. அங்கே இருக்கவங்க சொன்னது என்னென்னா இது 50வது வருஷம் கட்டின கோவில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. நாங்கள் நல்லபடியாக ஏறிட்டு இறங்கி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கீழே வந்து 100வது படி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். லாஸ்ட்டு 100வது படி நாங்கள் இறங்க சொல்லி வீடியோ எடுத்தோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஆஞ்சநேயர் கோயில் ஏற சொல்லி எடுத்த வீடியோ. நான் ஃபுல்லாலாம் எடுக்கல. போயிட்டு வந்துட்டு ரொம்ப பசி எடுத்ததுனால நைட்டு டின்னர் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு 1 ஹவர் கிட்ட கீழே வந்த பிறகு வேனில் வந்த பிறகு ஒரு நல்ல ஹோட்டலாக சரவணபவா ஹோட்டல்னு நினைக்கிறேன். நைட்டு டின்னருங்க. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி veg fried rice, veg mushroom rice, dosa, masala dosa, ghee roast, idli அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நல்லா சுட சுட ஆர்டர் கொடுத்து அந்த பனிக்கு அதுக்கும் நாங்கள் எல்லோரும் நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்சுட்டு அவ்வளோதாங்க ட்ராவலிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் ஆகி அங்கேருந்து வீட்டுக்கு வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1:30 மணி மேலே ஆச்சு. அது நடுவில் டீலாம் கூட குடித்தோம், டீ <coughs> ஸ்நாக்ஸ்லாம் கூட சாப்பிட்டோம். சாப்பிட்டு தான் நாங்கள் வந்தோம். எங்களோட காணும் பொங்கல் இப்படி தாங்க போச்சு. ரொம்ப பிரம்மாண்டமாக இல்லைனாலும் சந்தோஷமாக போச்சு, நல்லா சூப்பராக போச்சு. 3 நாளுமே நல்லா கோவில் சந்தோஷமாக சாப்பாடு கீப்பாடு நல்லா சந்தோஷமாக தான் செலிப்ரேஷன் பண்ணோம். நீங்கள் எப்படி செலிப்ரேஷன் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. உங்கள் கமெண்ட் ரொம்ப எதிர்பார்க்குறேன். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.